சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. அஞ்சு வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இன்னைக்கு ரொம்ப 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 நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நிஃப்டி, பேங்க் நிஃப்டி மற்றும் மிட் கேப் இந்த மூன்று இன்டெக்ஸ்லையும் நாளை புட் ஆப்ஷன் பை பண்ணும்போது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன, எந்த லெவல்லாம் எப்படி எல்லாம் மார்க்கெட்டை வந்து பாதிக்க போகுது, புட் ஆப்ஷன் பை பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக வந்து பேச போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்மளுடைய ப்ரிடிக்ஷனை நிஃப்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நிஃப்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி Nifty, bank Nifty, mid cap இந்த மூன்று இன்டெக்ஸ்லையும் காமனாக பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. இந்த நாட்டையே இப்போதைக்கு படாத பாடுபடுத்திட்டு இருக்கிற ஒரே விஷயம் எலெக்ஷன். ஸோ இந்த எலெக்ஷன் அப்படின்றது முடிகிற வரி, சரிங்களா, மார்க்கெட்டை பாதிக்கக்கூடிய பெரிய அளவு, சரிங்களா, பெரிய அளவு பாதிக்கக்கூடிய ஒரு நியூஸ் அப்படின்றது வெளியே வரப்போகிறதே வந்து கிடையாது. சரிங்களா? ஒரு சில செய்திகள் உருவாகின்றன, ஒரு சில செய்திகள் உருவாக்கப்படுகின்றன. ஸோ மார்க்கெட்டை இப்போதைக்கு பாதிக்கக்கூடிய எந்த வித நியூஸும் வெளிவராமல் பார்த்துக்கிறதுல நிர்வாகம் ரொம்ப தெளிவாக ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம அவ்வளோ பெரிய கரெக்ஷனை வந்து எதிர்பார்க்கக்கூடாது. நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நம்ம மூட் என்னவாக இருக்குது. எப்போதெல்லாம் மார்க்கெட் வந்து டிப்பு கொடுக்குறாங்களோ அப்பெல்லாம் நம்ம வந்து பை பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? அதுதான் வந்து சொல்லிட்டு இருக்கோம். எப்பெல்லாம் டிப்பு நடக்குதோ அப்பெல்லாம் பையிங் தானங்க நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால் இப்போ என்ன நடந்திருக்கு, ஒரு டிப்பு வந்து கொடுத்துருக்கு. ஸோ அதனால் மார்க்கெட்டில் ஒரு பெரிய அளவுக்கு கரெக்ஷன் எதிர்பார்க்க முடியாது அப்படின்றது நம்மளுடைய எண்ணம். ஸோ புட் ஆப்ஷன் நாளைக்கு பை பண்ணும்போது கவனிக்க வேண்டிய முதல் விஷயம், மூன்று இன்டெக்ஸ்லேயுமே எலெக்ஷன் மூட்டில் வந்து இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ அடுத்து நிஃப்டியில் கிடைச்சிருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு, இப்போ ஒரு டவுன் சைட் போகணும் அப்படின்னா நம்ம ஒரு சப்போர்ட்டை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும் இல்லைங்களா? அப்படி நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு சப்போர்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபது. சரிங்களா? இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபது அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக ப்ரீவியஸாக செயல்பட்டிருக்கு. ஸோ நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு நெகட்டிவ் ஓப்பன் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சரிங்களா? ஒரு கேப் டவுன் ஓப்பன் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு இருக்கக்கூடிய தரவுகளை பொறுத்து U S market, S G X Nifty, sorry gift Nifty இதனுடைய தரவுகளை பொறுத்து நான் வந்து ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ அதனால் நான் கேப் டவுன் ஓப்பனிங் நடக்கும்போது என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்களை வந்து சொல்லிடுறேன். சரிங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்ப இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபது அப்படின்றது ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்குது. இது மட்டும் போதுமா? இந்த லெவலை பிரேக் டவுன் பண்ணால் என்ட்ரி எடுத்துக்கலாமா அப்படின்னு பார்த்தா இதுக்கு நம்ம எக்ஸ்ட்ராவாக இன்னும் நிறைய கன்ஃபர்மேஷன்ஸ் வந்து வேணும். அப்போது நான் பயன்படுத்திக்கிற இன்னொரு ஸ்ட்ராட்டஜி, இன்னொரு டூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிபோனோச்சி ரிட்ரேஸ்மெண்ட். ஃபிபோனோச்சி ரிட்ரேஸ்மெண்ட் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு ஆகச்சிறந்த டூல் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு விருப்பப்பட்டீங்கன்னா மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன். சரிங்களா? நிறைய பேர் அதனுடைய பேசிக்ஸ் வந்து தெரியாமல் இருக்கலாம். அதனால் அவங்களாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா பாருங்கள். ஸோ அப்படி பார்க்குறப்போ நமக்கு அடுத்து இருக்கக்கூடிய கிடைச்சிருக்கக்கூடிய முக்கியமான லெவல் இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு. சரிங்களா? இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி அஞ்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இது நம்ம கோல்டன் ரேஷியோ, இதுதான் ஃபைனல் லெவல் சப்போர்ட் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம், அறுபத்தி ஒன்று புள்ளி எண்பது சதவீதத்தை. ஸோ இந்த கோல்டன் ரேஷியோவும் இந்த இருபத்தி ஒன்று நானூற்றி அறுபதும் தான் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான கன்ஃபர்மேஷன். சரிங்களா? இப்போது கவனிக்க வேண்டிய ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ளாட் நெகட்டிவாக ஒரு கேப் டவுனாக மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்ஸுக்கு நடுவில் ஓப்பனிங் வந்து கிடைக்க போகுது. ஸோ ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டுக்கு நடுவில் வந்து ஓப்பனிங் வந்து கிடைக்குது அப்படின்னா இது ஸ்ட்ராங்கான டிமாண்டாக க்ரியேட் ஆவதற்குண்டான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி பார்க்குறப்ப இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபது நானூற்றி எண்பத்தி நாலு இந்த ஜோனிலிருந்து பேட்டர்ன் கூட தேவையில்லை, வால்யூம் மட்டும் கிடைச்சா போதும், மேலே ஏறுவதற்கு ஸ்டார்ட் வந்து பண்ணிடுவாங்க. சரிங்களா? ஸோ இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலில் இருந்து ரிவர்சல் ஆகிறாங்க அப்படின்ட்டு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். சரிங்களா? இந்த லெவல்லேருந்து ரிவர்சல் ஆகிறாங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஐநூற்றி முப்பது இருபத்தி ரெண்டு ஐநூற்றி முப்பதை பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா ஐநூற்றி எழுபது. சரிங்களா? இந்த லெவல் வரைக்கும் போவதற்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஐநூற்றி எழுபது பிரேக் அவுட் பண்ணிட்டா அதிகபட்சமாக அறுநூத்தி முப்பது. சரிங்களா? இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பது வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா இங்கே ப்ரீவியஸாக ஸ்ட்ராங்கான செல்லர்ஸ் வந்து இருப்பதனால ப்ரீ போஸ்ட் மார்க்கெட்டில் அவ்வளோதான் நம்மளால் வந்து சொல்ல முடியும். ஒரு வால்யூம் எப்படி வந்து ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றது லைவ் மார்க்கெட்டை பொறுத்து தான் நமக்கு வந்து தெரியும். ஸோ அதனால் நான் இந்த அளவுக்கு மட்டும் எக்ஸ்பெக்டேஷன், இதுவே ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷன். ஸோ இந்த அளவுக்கு மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா ப்ரீவியஸாக ஸ்ட்ராங்கான செல்லர்ஸ் வந்து இருக்காங்க, அவங்க அந்த அளவுக்கு டக்குன்னு வந்து விட்டுருவாங்களா அப்படின்ட்டு நம்மளால் இப்போ வந்து சொல்ல முடியாது இல்லைங்களா?
ஓகே, அடுத்து மார்க்கெட் இன்கேஸ் இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபதையும் தாண்டி ட்ரேட் பண்ண முடிகிறது அப்படின்னா நான் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், இங்கே இருந்து பேட்டர்ன் வந்து உருவாகுதா? அட்லீஸ்ட் பேட்டர்ன் வந்து உருவாச்சு, ஒரு எம் பேட்டர்ன் கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் புட் ஆப்ஷன் சைட் போகலாம். அல்லது மார்க்கெட் இந்த இருபத்தி ரெண்டு நானூற்றி அறுபதை தாண்டி கன்சாலிடேஷன் பண்ணுற அளவுக்கு செல்லர்ஸ் டைட்டாக வந்து இருக்கணும். மார்க்கெட்டை இழுத்து பிடித்து வைத்து கொள்ளும் திறன் வந்து அவங்கக்கிட்ட இருக்கா அப்படின்றது வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ ஒரு பதினைந்துலேருந்து ஒரு முப்பது நிமிடம் நல்ல ஸ்ட்ராங்கான வால்யூத்தோட மார்க்கெட்டிங்கை வந்து செல்லர்ஸ் ஆக்குப்பை பண்ணுறாங்க, நல்ல வால்யூத்தோடு இதற்கு பிலோவாக சஸ்டைன் பண்ண வைக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துலையோ அல்லது பேட்டர்ன்களை உருவாக்குது அப்படின்ற பட்சத்துலையோ நல்ல ஃபாலை எக்ஸ்பெக்ட் பண்ணணும். சரிங்களா? நல்ல சின்ன சின்ன கரெக்ஷனை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இங்கே கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படின்றது ப்ரீவியஸாக இங்கேருந்து பையிங் ப்ரெஷர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கா. ஸோ இந்த ஸ்ட்ராங்கான பையிங் ப்ரெஷரை நோக்கி வால்யூம் குறைவாக இருக்கக்கூடிய செல்லர்ஸ் வரும்போதெல்லாம் என்ன நடக்கும்? ஒரு செல் ஆன் ரைஸ். மார்க்கெட் எப்போல்லாம் ரைஸ் ஆகுதோ அதற்கு பிறகு வந்து செல்லிங் நடக்கும். சரியாக வந்து புரிஞ்சுக்கிங்க. இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபது அப்படின்ற லெவலை பிரேக் டவுன் பண்ணிட்டு டவுன் சைடு வராங்க அப்படின்னு வைங்களேன். இருபத்தி ரெண்டு நானூறு வந்து தொட்டுருச்சு. இப்போது புட் ஆப்ஷன் அப்படின்றது ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸை நான் வந்து சொல்கிறேன். நூறு ரூபாயில் ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இருக்குது, ஒரு புட் ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு வைங்களேன். இங்கேருந்து அப்படியே ரிட்ரேஸ்மெண்ட் வந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இந்த புட் ஆப்ஷனே நமக்கு எழுபது ரூபாய்க்கு கிடைக்கும். அப்போது நமக்கு டிஸ்கவுண்ட் எவ்வளோ வந்து கிடைக்குது? தேர்ட்டி பாயிண்ட்ஸ். அதுவே தேர்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்றது நமக்கு பர்சன்டேஜாக பார்க்கும்போது கிடைக்கிறது. ஸோ உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு ஆஃபர், ஒரு டிஸ்கவுண்ட் அப்படின்றது தான் ஆப்ஷன் பையருக்கு ரொம்ப முக்கியம். அவங்க அதற்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆப்ஷன் பையருக்கு இதுதான் முக்கியம். Because நீங்கள் எழுபது ரூபாயில் பை பண்ணீங்க அப்படின்னு வைங்களேன், இப்போ நீங்கள் நூறு ரூபாயில் பை பண்ணும்போது உங்களுக்கு எழுபது ரூபாய் அப்படின்றது ஸ்டாப் லாஸாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு எழுபது ரூபாயிலே அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருச்சுன்னா நீங்கள் வெறும் பத்து புள்ளிகள் மட்டும் வந்து ஸ்டாப் லாஸ் வச்சா போதும். சரிங்களா? அப்போது உங்களுக்கு டார்கெட்டு ஃபஸ்ட் டார்கெட்டே எங்கே இருக்குது? நூறு ரூபாயில் இருக்குது. முப்பது பாயிண்ட் வந்து டார்கெட் இருக்குது. அப்போது one is to three ratio அழகாக வந்து அச்சீவ் பண்ணிடலாம். ஸோ அதனால தான் வந்து சொல்கிறேன், மார்க்கெட் வந்து ஒரு செல் ஆன் ரைஸ், எப்போதெல்லாம் ரைஸ் நடக்கிறதோ, தெளிவாக சொல்லணும்னா லாஸ்ட்டு ஃப்ரைடேவில் எப்படி வந்து நடந்துச்சு? ரைஸ் ஆகுது, செல்லிங் நடக்குது, அடுத்து ரைஸ் ஆகுது, செல்லிங் நடக்குது, அடுத்து ரைஸ் அப்படியே வந்து கீழே விழுந்துருச்சு. சரிங்களா? ஸோ அதனால் அந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணால் ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஏன்னா மார்க்கெட் அந்த மாதிரி தான் வந்து ஃபாலோ ஆவதற்குண்டான சான்சஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபதுக்கு பிறகு இருபத்தி ரெண்டு நானூறு, இருபத்தி ரெண்டு நானூறுக்கு பிறகு இருபத்தி ரெண்டு முந்நூற்றி அறுபது, இருபத்தி ரெண்டு முந்நூற்றி அறுபது அப்படின்ற புள்ளிக்கு பிறகு இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபது வரை வந்தடைவதற்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபதிலிருந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி சாரி இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு வரை இருக்கக்கூடிய ஜோன் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கான பையர்ஸ் இருக்கக்கூடிய ஜோன். ஸோ இந்த ஜோனை டச் பண்ணிட்டு திரும்பவும் வந்து ரிவர்சல் நடக்கலாம். ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து நம்ம கவனமாக வந்து செயல்படணும். அப்படி இருபத்தி ரெண்டு முந்நூறையும் பிரேக் டவுன் பண்ணி சஸ்டெயின் பண்ண முடிகிறது அப்படின்னா ஃபர்தராக வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஃபால் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. சரிங்களா? சரி, ஓகே. அடுத்து நம்ம பார்க்க போகிற இன்டெக்ஸ் பேங்க் நிஃப்டி தாங்க. பேங்க் நிஃப்டி பொறுத்தவரை நம்ம பயன்படுத்திக்கக்கூடிய ஃபிபோனோச்சி ரிட்ரேஸ்மெண்ட் டூலை பொறுத்தே, சரிங்களா? நான் ரெண்டு விதமான ஸ்ட்ராட்டஜி வந்து வச்சுருக்கேன். ஸோ அது எப்படி என்ன அப்படின்ற விஷயங்களை பற்றி பேசுவோம். சரிங்களா? அப்படி பார்க்குறப்ப நம்ம ஃபிபோனோச்சி ரிட்ரேஸ்மெண்ட்டை எங்கேருந்து ட்ராப் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்விங்கு லோவிலிருந்து. எது ஸ்விங்கு லோ? நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டிலிருந்து பையிங் நடக்க ஆரம்பித்த மார்க்கெட் அப்படியே கண்டினியூவாக பையிங் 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 பையிங்னு நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று வரை ஏறக்குறைய ஒரு ஆயிரம் புள்ளிகளுக்கு மேலே அப்படியே ஸ்ட்ராங்காக ஒரு ஸ்விங்கு கொடுத்துருக்கு. சரிங்களா? ஸ்விங்கின் ஆரம்ப புள்ளியிலிருந்து ஸ்விங்கின் முடிவு புள்ளி வரை ஒரு ஃபிபோனோச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ரா பண்ணும்போது மார்க்கெட் என்ன பண்ணுது? இப்போது இருபத்தி மூணு புள்ளி அறுபது சதவீதத்தை பிரேக் டவுன் பண்ணிட்டாங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்க? முப்பத்தி எட்டு புள்ளி இருபது சதவீதத்துக்கிட்ட வந்து வந்துட்டாங்க. அடுத்து நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான புள்ளி அப்படின்றது ஐம்பது சதவீதம். சரிங்களா? ஸோ இந்த ஐம்பது சதவீதத்தை நோட் பண்ணிக்கிறோம். இதை நம்ம ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டுன்னு சொல்லுவோம். இதை நமக்கு கோல்டன் ரேஷியோ அப்படின்னு சொல்லுவோம். அறுபத்தி ஒன்று புள்ளி எண்பது சதவீதத்தை. இந்த ஐம்பது சதவீதத்தில் நான் பயன்படுத்தக்கூடிய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சரிங்களா? இது ஒரு ஆயிரத்தி இரநூறு புள்ளிகள் கொண்ட ஒரு இம்பல்சிவ் வேவாக எடுத்துக்கொள்வோம். சரிங்களா? இம்பல்சிவ் வேவுக்கு பிறகு வருவது கரெக்டிவ் வேவ். ஒரு இம்பல்சிவ் வேவுக்கு பிறகு வரும் கரெக்டிவ் வேவானது ஐம்பது சதவீத ரிட்ரேஸ்மெண்ட்டை, அதாவது அந்த இம்பல்சிவ் வேவின் ஐம்பது சதவீதத்தை தொட்ட பிறகு திரும்பவும் இம்பல்சிவ் வேவை தொடர்வதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? ஒரு எழுபது பர்சன்டேஜ் வாய்ப்பு அதிகமாக வந்து இருக்கு. அப்படி பார்க்குறப்போ இது இம்பல்சிவ் வேவ், இது கரெக்டிவ் வேவ். இங்கேருந்து ரிவர்சல் நடக்குது அப்படின்னா மார்க்கெட் கண்டினியூவாக திரும்பவும் இம்பல்சிவ் வேவை தொடங்குவதற்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ நான் என்ன பண்ண போகிறேன், மார்க்கெட் ஒரு கேப் டவுனாக ஓப்பன் ஆகுது அப்படின்ட்டு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ நாற்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு அப்படின்ற புள்ளியில் வந்து டச் ஆகுது. இந்த புள்ளியில் பேட்டர்ன்களை உருவாக்குது அப்படின்றப்போ கால் சைட் போகும். சரிங்களா? ஸோ இங்கே இருந்து ஃபஸ்ட்டு டார்கெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படின்ற லெவலுக்கு மேலே சஸ்டெயின் பண்ண முடிகிறதா அப்படின்றத ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம். சரிங்களா? ஸோ நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பதுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணிட்டாங்கன்னா அறநூற்றி எண்பது நாற்பத்தி எட்டாயிரத்தி அறநூற்றி எண்பது அப்படின்றது அடுத்த கட்ட டார்கெட். நாற்பத்தி எட்டாயிரத்தி அறநூற்றி எண்பதை பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது வரைக்கும் போவதற்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். சரிங்களா?
ஓகே, இப்போது அடுத்து இதே ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட்டை வச்சு இன்னொரு ஸ்ட்ராட்டஜி, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டன் ரேஷியோ. இன்கேஸ் மிகப்பெரிய கேப் டவுனாக ஓப்பன் ஆகுது அல்லது மார்க்கெட் நாற்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஐந்து அப்படின்ற புள்ளியில் அதனால் ஸ்டேபிளாக நிற்க முடியல அப்படின்ற பட்சத்தில், அதாவது இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரிட்ரேஸ்மெண்ட்டில் ஸ்டேபிள் பண்ண முடியல. ஸோ அதனால் இங்கே பிரேக் டவுன் பண்ணிவிட்டு டவுன் சைடு வந்து வராங்க அப்படின்னா அடுத்து இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பது. ஸோ இங்கே ரிவர்சல் பேட்டர்ன்ஸை மார்க்கெட் உருவாக்குது அப்படின்ற பட்சத்தில் கால் ஆப்ஷன் சைட் போகலாம். சரிங்களா? இதுதான் இருக்கக்கூடிய நமக்கு ரெண்டாவது ஸ்ட்ராட்டஜி. இந்த நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பதிலிருந்து மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகும்போது இந்த புள்ளியிலிருந்து என்ன நடக்குதோ, எந்த அளவுக்கு டார்கெட் அச்சீவ் ஆகுதோ அதே டார்கெட் அச்சீவ்மெண்ட்டை இங்கே இருந்து ரிவர்சல் நடக்கும்போதும் கொடுக்கும். சரிங்களா? ஆனால் இங்கே பேட்டர்ன் வந்து உருவாகுதா அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். பேட்டர்ன் ப்ளஸ் வால்யூம் இல்லாமல் இவ்வளோ பெரிய மொமெண்டத்தை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. சரிங்களா? ஸோ அதனால் ரெண்டுமே ஒரு சேர இயங்குதா அப்படிங்கிறத பார்த்து தெளிவாக முடிவுகளை எடுக்கும். ரெண்டுமே ஒரு சேர இல்லை, வால்யூம் இல்லாமல் ஒரு பேட்டர்னும் பேட்டர்ன் இல்லாமல் ஒரு வால்யூம் அப்படின்றது உருவாகுது அப்படின்ற பட்சத்தில் அது ஜஸ்ட்டு வால்யூம் மட்டும் டக்குன்னு ஒரே ஒரு ஸ்ட்ரோக் மட்டும் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு அப்படியே கட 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 கடன்னு கீழே வந்து இறங்கிடும். ஸோ அதனால் ஒரு பேட்டர்ன் வந்து இருந்துச்சுன்னா அது நமக்கு இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கன்ஃபர்மேஷன் தான். ஸோ அதனால் ரெண்டு விஷயங்களும் ஒரு சேர இந்த இடத்துல இயங்குது அப்படின்னா நம்மளால் நிச்சயமாக கால் ஆப்ஷன் சைடில் மிகப்பெரிய ப்ராஃபிட் அப்படின்றது பண்ண முடியும். சரிங்களா? சரி, ஓகே. இப்போது ரெண்டு விதமான ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து சொல்லியாச்சு. அடுத்து இந்த நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பதுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த புள்ளிக்கு பிலோவாக சஸ்டைன் பண்ண முடியுது, பிரேக் அவுட் பண்ணிருச்சு அப்படின்னா என்ட்ரி வந்து எடுக்க மாட்டேன். இங்கே இருந்து மார்க்கெட்டால் சஸ்டைன் பண்ண முடியுது, இந்த லெவலுக்கு பிலோவாக ரீடெஸ்ட் வந்து பண்ணுறாங்க, அல்லது ஒரு பதினைந்து நிமிடங்களாவது இதற்கு பிலோவாக சஸ்டைன் பண்ண முடியுது அப்படின்ற பட்சத்தில் நம்ம புட் ஆப்ஷன் சைட் போகலாம். அப்படி போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு டார்கெட் நாற்பத்தி எட்டாயிரம், ரெண்டாவது டார்கெட் நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது, மூன்றாவது டார்கெட் நாற்பத்தி ஏழு எழுநூறு. சரிங்களா? இது எல்லாமே முன்கூட்டி நிஃப்டியில் சொல்லி தருவது போல ஒரு செல் ஆன் ரைஸ் அந்த மெத்தேடை ஃபாலோ பண்ணீங்கன்னா ஒரு நல்ல ப்ராஃபிட் அப்படின்றது உங்களால் வந்து பண்ண முடியும். நல்ல ரிஸ்க் அண்ட் ரிவார்ட் ரேஷியோ அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ரிஸ்க் அண்ட் ரிவார்ட் ரேஷியோவை எடு. அடுத்து எல்லாரும் ஈகராக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு நான் நினச்சிட்டு இருக்கக்கூடிய நிஃப்டி மிட் கேப்போடைய ப்ரிடிக்ஷன் என்னவாக இருக்க போகுது அப்படின்றத பற்றி பேசலாம். சரிங்களா? என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் எத்தனை பேர் ட்ரேட் பண்ணுறீங்க, என்ன ஏது அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. ஜஸ்ட்டு எல்லா எக்ஸ்பைரியும் இருக்குது. ஒருத்தர் வந்து ஒரு ஐடியா வந்து கொடுத்தாரு, எல்லா நாளும் எக்ஸ்பைரி இருக்குது, எல்லா நாளும் எக்ஸ்பைரியில் நம்ம ப்ரிடிக்ஷன் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தார். ஸோ அதனால் நான் இதை வந்து கொடுக்க ஆரம்பித்தேன். பட் மிட் கேப்பில் எத்தனை பேர் வந்து ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்றது எனக்கு ஒரு ஐடியாவே வந்து கிடையாது. ஸோ அதனால் இந்த மிட் கேப் நிஃப்டியில் இப்போ வந்து ப்ரிடிக்ஷனை வந்து பார்க்கலாம். நீங்கள் இன்கேஸ் இதில் வந்து ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா, எஸ் இது எனக்கு வந்து நான் ட்ரேட் பண்ணுறேன், எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அல்லது இதில் இந்த மாதிரி கரெக்ஷன்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கக்கூடிய ஐடியாக்களை கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அதுதான் இன்னும் வந்து இந்த செக்மெண்ட்டை இம்ப்ரூவ் வந்து பண்ணும். சரிங்களா? சரி, ஓகே. இப்போது மிட் கேப் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நாம் பயன்படுத்தக்கூடிய அதே டூல் ஃபிபோனோச்சி ரிட்ரேஸ்மெண்ட் தான். சரிங்களா? ஃபிபோனோச்சி ரிட்ரேஸ்மெண்ட் அப்படின்றது ஒரு புல் மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். ஒரு சின்ன எந்த வித பெரிய அளவுக்கு கால்குலேஷனும் ஒரு நாலேஜும் தேவையில்லாத ஒரு டூல். ஒரு ஸ்விங்கின் ஆரம்ப புள்ளி, அதே ஸ்விங்கின் முடிவு புள்ளி, இது ரெண்டும் தெரிஞ்சிட்டா இந்த ஃபிபோனோச்சி ரிட்ரேஸ்மெண்ட் யூஸ் பண்ணுறது ரொம்ப சுலபமாகிரும். ஸோ அதனால் இந்த ஃபிபோனோச்சி ரிட்ரேஸ்மெண்ட் அப்படின்றது நமக்கு அப்படி தான் பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளாக தான் வந்து இருக்கும். ஆனால் இதில் கொடுக்கக்கூடிய பயன் அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அதனால் இந்த ஃபிபோனோச்சி ரிட்ரேஸ்மெண்ட் அப்படின்றத நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் உங்களுடைய ட்ரேடிங்க்கு ரொம்ப பெட்டரான ஒரு டூலாக இது வந்து இருக்கும். சரிங்களா? இன்னும் பெட்டராகும் உங்கள் ட்ரேடிங்கை. ஸோ அதனால் இதை வந்து பயன்படுத்திக்கிங்க. அப்படி பார்க்குறப்போ நான் வந்து மிட்கேப்பில் பத்தாயிரத்தி எழுநூறு அறநூற்றி தொண்ணூற்றி ஐந்து அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான புல் பேக்குங்க. ஸோ இந்த புள்ளியிலிருந்து ட்ரா பண்ணியிருக்கேன். சரிங்களா? அங்கேருந்து மார்க்கெட் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி முப்பது வரைக்கும் வந்து போயிருக்காங்க. ஸோ இப்போது நம்ம கவனிக்க வேண்டிய மூன்று விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு அப்படின்றது புல்லிஸ் லெவல், பத்தாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படின்றது சூப்பர் ஸ்ட்ராங் சப்போர்ட். சரிங்களா? இந்த அறுபத்தி ஒன்று புள்ளி எண்பது சதவீதம் அப்படின்றது நமக்கு கோல்டன் ரேஷியோ. சரிங்களா? இந்த மூன்று புள்ளிகளிலுமே என்ன நடக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று புள்ளிகளை பொறுத்துமே ஒரு கேப் டவுன் மார்க்கெட்டாக ஓப்பன் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் இங்கே எங்கே வேணும்னாலும் பேட்டர்ன்களை உருவாக்கலாம். அப்படி பேட்டர்ன்களே உருவாக்குது அப்படின்ற பட்சத்தில் market W pattern, triple bottom pattern, inverted head and shoulder pattern, U shape recovery pattern, ஒரு அல்லது ஒரு cup and handle pattern, V shape recovery pattern. So இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி எந்த வித பேட்டர்ன்களை உருவாக்குது அப்படின்னாலும் இந்த மூன்று புள்ளிகளிலிருந்து எப்போ வேணும்னாலும் ரிவர்சல் வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ ஒன்றும் பெரிய அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இல்லை. பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டிலிருந்து ஒரு நாற்பது புள்ளி, பத்தாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டிலிருந்து ஒரு நாற்பது புள்ளி. ஸோ இந்த புள்ளிகள் எல்லாம் நம்ம வந்து கவனம் செலுத்த வேண்டும். சரிங்களா? ஸோ அதனால் இந்த மூன்று புள்ளியிலிருந்தும் ஒரு ரெக்கவரி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணணும். இப்போது பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு அப்படின்ற புள்ளியை பிரேக் டவுன் பண்ணிட்டாங்க அப்படின்னு வைங்களேன், அங்கேருந்து ஒரு ரிட்ரேஸ்மெண்ட் எடுத்துட்டு எப்போ மார்க்கெட் வந்து ஃபால் ஆகுதோ அடுத்து பத்தாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டை வந்து அடியும். பத்தாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு பிரேக் அவுட் பண்ணிவிட்டு எப்போ ரிட்ரேஸ்மெண்ட் எடுக்கிறாங்களோ அப்போ பத்தாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு.
சரிங்களா? இங்கேருந்து சின்ன சின்ன டார்கெட்டை மட்டும் புட் ஆப்ஷன் சைடு போகலாம் வச்சுக்கிட்டு. சரிங்களா? பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டை பிரேக் அவுட் பண்ணி ரிட்ரேஸ்மெண்ட் எடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணலாம்? பத்தாயிரத்தி எட்நூற்றி அறுபது வரைக்கும் ஒரு நாற்பது புள்ளிகள் டார்கெட் வச்சு போகலாம். அடுத்து ரிட்ரேஸ்மெண்ட் எடுத்துட்டாங்கன்னா இன்னும் ஒரு நாற்பது புள்ளிகள். ஸோ இந்த மாதிரி செல் அண்ட் ரைஸில் மட்டும்தான் புட் ஆப்ஷன் போகணும். இந்த லெவல்ஸை பேஸ் பண்ணி பேட்டர்ன் வந்து உருவாகுது அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து கால் ஆப்ஷன் சைட் போகலாம். அப்போ பத்தாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு பிரேக் டவுன் பண்ணிட்டாங்கன்னா ஒரு பெரிய ஃபால் வந்து நடக்குமா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா அதற்குண்டான பதில் அப்படின்றது இங்கே மார்க்கெட்லேயே இருக்குது. சரிங்களா? இந்த ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட்டை டெலீட் பண்ணிடுறேன். இங்கே எவ்வளவு ஸ்ட்ராங்கான பையர்ஸ் வந்து இருக்காங்க அப்படின்றத பாருங்கள். இந்த பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதா முப்பது அப்படின்ற புள்ளியை தொட்டுட்டு மார்க்கெட் வந்து பத்தாயிரத்தி எழுநூறு அப்படின்ற புள்ளி வரைக்கும் ஏறக்குறைய இரநூறு புள்ளிகள் ஒரு ஸ்ட்ராங்கான ஃபால் வந்து கொடுத்துருந்தாலும் அங்கே இருந்தே மார்க்கெட்டை அப்படியே பையர்ஸ் வந்து கொண்டு போயிட்டாங்க. அங்கேருந்தே அக்கமுலேட் பண்ணி பையர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெக்கவர் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த புள்ளி அந்த பத்தாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு அப்படின்ற புள்ளிக்கு பிலோவாக நீங்கள் ஷார்ட் பண்ணணும், புட் ஆப்ஷன் சைட் போகணும் அப்படின்ட்டு விருப்பப்பட்டால் இந்த பையர்ஸை தாண்டி இந்த ப போகணும் அப்படின்ட்டு நீங்கள் விருப்பப்படுறீங்களா? சரிங்களா? அதனால் இங்கே நமக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான டிமாண்ட் வந்து இருக்குது, ஸ்ட்ராங்கான அக்குமுலேஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு ஸ்ட்ரென்த்தான பையர்ஸ் வந்து இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த இடத்துல எனக்கு எந்த வித பிளானும் இல்லை. இன்கேஸ் இந்த இடத்த பிரேக் டவுன் பண்ணிச்சுன்னா ஃபர்தராக போகலாம், அல்லது இந்த இடத்துல பேட்டர்ன்களை உருவாக்குதுன்னா அதை பொறுத்து என்ட்ரி எடுத்துக்கலாம். சரிங்களா? போஸ்ட் மார்க்கெட்டை பொறுத்து இந்த விஷயங்களை நம்ம வந்து சொல்லவே முடியாது, இங்கே என்ன வந்து நடக்க போகுது, என்ன வந்து உருவாக போகுது அப்படின்றது. சரிங்களா? சரி, ஓகே. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி மற்றும் மிட் கேப் இந்த மூன்று இண்டெக்ஸை பொறுத்தும் புட் ஆப்ஷன் பையர்ஸ் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கால் ஆப்ஷனுக்கும் புட் ஆப்ஷனுக்கும் எங்கெங்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது, எதையெல்லாம் கவனிக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி ரொம்ப தெளிவாக ரொம்ப ரொம்ப நீளமாகவே வந்து பேசிட்டேன் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ ஒரு சில வீடியோக்கள் லென்த்தாக தான் இருக்கும், ஏன்னா பேச வேண்டிய விஷயங்கள் அவ்வளோ அதிகமாக இருக்குது. ஒரு சில நாட்கள் பத்து நாட்கள் பத்து நிமிஷத்தில் பேசிடுவேன், ஒரு சில நாட்கள் ஏழு நிமிஷத்தில் பேசிடுவேன், ஒரு சில நாட்கள் பன்னெண்டு பதினஞ்சு, இன்னைக்கு இருபது நிமிஷத்தை தாண்டியே போயிடுச்சு. ஸோ ஒரு சில நாள் அப்படி பேசணும் அப்படின்ற அவசியம் இருக்கிறதுனால பேசிடுறேன். சரிங்களா? என்னுடைய சொந்த கதை, சோக கதை இதெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கல. என்னென்ன விஷயங்களை உங்களுக்கு புரிஞ்சுக்கணும், என்னென்ன விஷயங்களை உங்களுக்கு உங்களுக்கு நான் வந்து சொல்லித்தரணும் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் வந்து சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ அப்படின்றது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். வலியது வாழும். நன்றி.